தேவனை கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம், அவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை ஆண்டவருக்கு உற்சாகமாய் செலுத்த போகிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவரை மகிமைப்படுத்துறீங்க? ஹல்லேலூயா. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார். இது ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடம். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்திலே எங்கே கூடினாலும் ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்பா நம்முடைய நடுவிலே இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பா உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் துதிகளின் மத்தியிலே அசைவாடுகிற எங்கள் பரிசுத்த ஆவியானவரே உம்மை வரவேற்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஆராதனைக்கு உரியவர் ஆண்டவரே, நீர் ஆராதனைக்கு யோக்கியர் ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர். ஹல்லேலூயா. எல்லாரும் தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் ஹல்லேலூயா கண்களை மூடி ஹல்லேலூயா உங்கள் அக கண்கள் திறக்கட்டு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம். மகிமை மாட்சிமையின் தேவனுக்கே உண்டாகட்டும், மகிமை மாட்சிமையின் தேவனுக்கே உண்டாகட்டும். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிற நம்முடைய தேவன் ஹல்லேலூயா அண்ட சராசரங்களை படைத்தவர், அகிலத்தை ஆளுகிறவர், இவ்வளவு பெரிய தேவன் நம்முடைய ஆராதனையிலே பிரியப்படுகிறார். எத்தனை பேர் சொல்றீங்க அப்பா ஹல்லேலூயா? எல்லாரும் அப்படியே கரங்களை உயர்த்தி, ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன் அண்டை நிற்கிறார், ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. எல்லாரும் சேர்ந்து ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன் அண்டை நிற்கிறார், ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. எல்லாரும் சேர்ந்து ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே. வசனம் சொல்லுகிறது, இதோ வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் அவனுடைய ஹல்லேலூயா அவனுக்குள்ளே பிரவேசிப்பேன். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயமாகிய வாசஸ்தலத்திலே ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆண்டவர் வந்து நம்முடைய வாசலாகிய இருதயத்திலே வந்து ஆண்டவர் ஹல்லேலூயா வாசம் பண்ணும்படியாக, இருதயத்திலே வந்து வாசம் பண்ணும்படியாக நம்முடைய வாசற்படியில நின்று கதவை தட்டுகிறார். எத்தனை பேர் இந்த ராத்திரி வேளையில ஆண்டவரே, நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே. எனக்காக எனக்காக மனு உருவை எடுத்த தேவன், என்னுடைய பாவ சாபங்களுக்காக பலியான எங்கள் தேவன். ஹல்லேலூயா. இந்த நிமிஷம் வரை ஒருவேளை சிந்தையினால் செயலினால் ஏதாவது பாவத்திலே தவறி இருப்பேனே ஆனால் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே என்னை கழுவுவீராக. ஹல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஏன்னா தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். ஆண்டவரே எங்களை ஒரு விஷயம் கூட பரிசுத்தமாக்குவீராக. இந்த நாளிலும் இந்த கூடுகை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. இந்த கூடுகையில தேவ பிரசன்னம் கடந்து வருவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் மகிமைப்படுத்துங்க ஆண்டவரை, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே எங்கள் ஆராதனையிலே நீர் அசைவாடும் ஆண்டவரே, எங்கள் ஆராதனையிலே தேவ பிரசன்னம் இறங்குவதாக. ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே ஹல்லேலூயா நீர் கடந்து வந்திருக்கிறீரே, எங்களை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. இந்த நாளுக்கு ஆண்டவரே தேவையான மன்னாவை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே வாலிப நாட்கள்ல ஆண்டவரே சிருஷ்டிகரை நினை என்று சொன்னீரே ஆண்டவரே. எத்தனை பேரோ ஆண்டவரே இந்த நாட்களை ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாமல் கழிக்கும் போது தேவ சமூகத்திலே இந்த நாளை ஆண்டவரே ஹல்லேலூயா எங்களுக்காக ஆண்டவரே ஆயத்தப்படுத்தி தந்தீரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மகிமை, மகிமை மாட்சிமை தேவனுக்கே உண்டாகட்டும். மகிமை மாட்சிமை தேவனுக்கே உண்டாகட்டும். ஹல்லேலூயா. உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை, மகிமை, மகிமை. ஆண்டவர் அப்படியே உயர்த்துங்க, உயர்த்துங்க, உயர்த்துங்க. உயர்த்த உயர்த்த அவருடைய பிரசன்னம் உங்களில் இறங்கும். உயர்த்த உயர்த்த ஆராதனையில தேவன் மகிமைப்படுவார். அவரை உயர்த்த உயர்த்த ஹல்லேலூயா நம்முடைய காரியங்களில் அவர் அற்புதத்தை செய்கிறவராய் கடந்து வருவார். எந்த காரியத்தை குறித்து ஆண்டவரே பாரத்தோடு இருக்கிறீர்களோ, எந்த காரியத்தை குறித்து ஒரு புலம்பலோடு இருக்கிறீங்களோ, எந்த காரியத்தை குறித்து இது நடக்குமோ நடக்காதோ என்று இருக்கிறீங்களோ, அந்த காரியத்தை ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் ஹல்லேலூயா உங்கள் குறைவுகளை நிறைவாக்குகிறவர். ஹல்லேலூயா வறண்ட நிலங்களிலே ஆண்டவரை வயல் வழிகளை போல ஆக்குகிறவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற வார்த்தை ஹல்லேலூயா நீ வற்றாத நீரூற்றை போல இருப்பா. ஏன்னா ஹல்லேலூயா நம்ம அவரை ஆராதிக்கிறபடினால, அவரை மகிமைப்படுத்துகிறபடினால, அவரை ஸ்தோத்தரிக்கிறபடினால, அவரை உயர்த்துகிறபடினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு மகிமை. எல்லாரும் கரங்களை உயர்த்தி வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். ஹல்லேலூயா. அவருடைய ஆளுகை இந்த இடத்துல இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்மளை ஆளுகை செய்கிற கர்த்தர், நம்முடைய ஒவ்வொரு ஸ்தானங்களை ஆளுகை செய்கிறவர், நம்முடைய குடும்ப வாழ்க்கையை ஆளுகை செய்கிறவர், ஹல்லேலூயா, வேலை காரியங்களை ஆளுகை செய்கிறவர், ஹல்லேலூயா, தொழில் ஸ்தலங்களை ஆளுகை செய்கிறவர், நம்மை ஆளுகை செய்து நடத்துகிற நல்ல தேவன் நம்முடைய மத்தியில வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று ரெண்டு விண்ணப்பங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளில் ஹல்லேலூயா அநேகர் ஆண்டவர் கடந்து வரல. ஹல்லேலூயா ஆண்டவரே, ஹல்லேலூயா, அவர்களை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. வருகிற நாட்களில் அநேகர் ஆண்டவரே இந்த இடத்துல அநேக சேர்கள் இருக்கிறது, ஆனா கொஞ்சம் பேரா நம்ம கூடி வந்திருக்கிறோம். இந்த கூடுகையில ஹல்லேலூயா அநேக வாலிபர்கள் நம்ம சபையில இருக்கிறாங்க. ஹல்லேலூயா அவர்களால கடந்து வர முடியல. ஹல்லேலூயா அவர்கள் கடந்து வரணும். அவர்களுக்கு கடந்து வருகிறதற்கான ஹல்லேலூயா முகாந்திரத்தை ஆண்டவர் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். வேலை காரியங்களா இருக்கலாம். ஹல்லேலூயா ஒரு சகோதரன் சொன்னாரு, அவரு காலில் அடிபட்டு ஹல்லேலூயா பெட் ரெஸ்ட்ல இருக்கிறாரு. ஹல்லேலூயா அநேகர் ஹல்லேலூயா அநேக ரீசன்னால வர முடியல. ஹல்லேலூயா நிர்விசாரமா இருக்கலாம். எந்த காரியமா இருந்தாலும் எல்லாவற்றை மாற்றுகிற நம்முடைய கர்த்தர். அநேகர் இந்த கூடுகையில கலந்து வரணும். ஒரு பாரத்தோடு ஜெபிங்க. ஹல்லேலூயா ஒன்று ரெண்டு பேர் அல்ல, ஹல்லேலூயா ஐம்பது அறுபது பேர், ஹல்லேலூயா நூறு ஆயிரங்கள். ஆண்டவரே இந்த இடத்துல வாலிப சேனைகளாய் இந்த இடத்துல கூடி தேவனை ஆராதிக்கணும். எத்தனை பேர் ஹல்லேலூயா ஒரு பாரத்தோடு ஜெபிக்கிறீங்க? ஆண்டவரே என்ன போல ஆண்டவரே அநேகர் இருக்கிறாங்கப்பா, ஆனா அவங்க வரல. ஆண்டவரே அவர்களை வருகிற நாட்களில் நீர் கூட்டி கொண்டு வருவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதுபோல வேலை காரியங்களை ஹல்லேலூயா விசா பிரச்சனையோடு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா பண தேவைகளோடு இருக்கிறாங்க. அநேக காரியங்கள் சொல்ல முடியாத அநேக காரியங்கள்ல அநேக சகோதரர்கள் சிக்குண்டு இருக்கிறாங்க. பாவத்துக்கு அடிமையாகி இருக்கிறாங்க, குடி பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. இந்த காரியங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் பண்ண பண்ண நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுகிற காரியங்கள்ல கிருபை பெருகும். அந்த காரியங்கள்ல ஒரு விடுதலை உண்டாகும். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த காரியங்களை மனதில் நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இங்க கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய தேவைகளை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்க போகிறோம். ஹல்லேலூயா. அநேக தேவைகள் நமக்கு இருக்கிறது. ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட தேவை இருக்கிறதப்பா, என் தேவைகளை நீங்க சந்திங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு தேவை நிமித்தம் நான் இந்த நாள்ல இருக்கிறேன், வெளியே சொல்ல முடியல. உங்க தேவை எதுவா இருந்தாலும் ஹல்லேலூயா மனிதனிடத்துல சொல்லுவோமே ஆனால் ஒருவேளை அது அநேகர் இடத்துல போயிடும். ஆண்டவர் இடத்துல தெரியப்படுத்துவோமே ஆனால் அதற்கான பதில் அதற்கான நிறைவான பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஆண்டவரே, என்னுடைய தேவை இப்படிப்பட்டதா இருக்கிறது. ஆண்டவரே, இந்த தேவையில தேவ கரம் வெளிப்படணும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த காரியங்களை நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.